மாதிரியாக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டும் நம்ம பாக்குறோம். சரி, இது எப்படி எந்தெந்த வசனங்கள் இருக்கு அப்படின்னு நீங்க சொல்லி பாத்தீங்கன்னா, ரெண்டு சாமுவேல் அஞ்சு ஏழு, ஒன்னு ராஜாக்கள் எட்டு ஒண்ணு, ரெண்டு ராஜாக்கள் பத்தொன்பது இருபத்தி ஒண்ணு, ஒண்ணு நாளாகமம் பதினொன்னு அஞ்சு, ரெண்டு நாளாகமம் அஞ்சு ரெண்டு, இப்படி ஒரு ஒரு வசனத்திலையும் நீங்க பார்க்கலாம். யோவான் பன்னெண்டு பதினாலு, ரோமர் ஒன்பது முப்பத்தி மூணு, இவையெல்லாம் சீயோன் அப்படின்ற ஒரு வார்த்தையை வச்சு இங்க நான் கொஞ்சம் மேற்கோள் காட்டியிருக்கிறேன். இப்படி ஒரு சீயோன் அப்படின்ற ஒரு பதத்திற்கு எத்தனை இடத்துல தேவன் வசனத்தை கொடுத்திருக்கிறார், அவருடைய வார்த்தையை கொடுத்திருக்கிறார், அதை மக்கள் எப்படி எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி நம்ம பார்க்கலாம். சரி, அது மாத்திரம் இல்ல, ஆஹ் நீங்க பார்க்கலாம், அந்த சிலுவை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா என்ன சொல்லுவோம் அப்படின்னா, நமது விசுவாசத்தை பரிசோதிப்பதற்காக அனுப்பப்படும் ஒரு வேதனை நிறைந்த சோதனைக்கு ஒரு உருவகம் தான் அந்த சிலுவை. அப்ப இந்த சிலுவையை குறிச்சு நம்ம எங்கெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னா, மத்தேயு பத்து முப்பத்தெட்டுல, பதினாறு முப்பத்தி நாலு, பதினாறு இருபத்தி நாலுல, மார்க் எட்டு முப்பத்தி நாலு, அப்புறம் பத்து இருபத்தி ஒண்ணு, லூக்கா ஒன்பது இருபத்தி மூணு, அப்புறம் லூக்கா பதினாலு இருபத்தி ஏழு, இது மாதிரி இடங்கள் எல்லாம் நம்ம பார்க்கிறோம். அப்ப கிறிஸ்துவின் சிலுவை மூலம் ஒரு விசுவாசி பாவத்தின் வல்லமையிலிருந்தும் சாத்தானிடமிருந்தும் விலை அஹ் சாத்தானிடமிருந்து விடுதலையாக்கப்படுகிறதற்கு இந்த சிலுவை ஒரு உருவமாக பயன்படுத்தப்படுகிறது. அப்ப சிலுவையில் அறையப்பட்ட ரோமர் ஆறு ஆறுல நீங்க படிக்கலாம், கலாத்தியர் ரெண்டு இருபதுல படிக்கலாம், இல்ல அஞ்சு இருபத்தி நாலு, ஆறு பதினாலு, இவை எல்லாமே இந்த சிலுவை பற்றிய காரியங்கள் குறிச்சு எடுத்து சொல்லப்படுகிறதா நம்ம பாக்குறோம். சரிங்க, இப்படி ஒவ்வொன்றையும் ஆஹ் தனித்தனியாக ஆண்டவர் வேதாகமத்துல தனித்தனியாக கொடுத்திருக்கிறத நீங்க எல்லாத்தையும் ஒன்று சேர்ந்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு அந்த தீர்க்க தரிசனத்தோட ஆஹ் அந்த உண்மை புரியிற மாதிரி இருக்கும். இப்ப ஒரு ஒரு சின்ன உதாரணத்துக்கு சொல்றேன் பாருங்க. சிறுத்தை புலி, அதாவது சிவிங்கி அப்படின்னு பாக்குறோம். அப்ப அதிவேகத்தையும் மூர்க்கத்தன்மை மூர்க்கத்தன்மையும் குறிக்கும் வகையில அடையாள சின்னமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு முரு மிருகம் தான் இந்த சிவிங்கி. ஓகே, இந்த சிவிங்கில பெரும் புள்ளிகள் தேவனுடைய கிருபையா அஹ் கிருபையாலே அன்றி வேறொன்றை நீக்க முடியாத ஆஹ் பாவியோடு பிறந்த உன் பாவமாகிய பாவத்திற்கு ஒரு உவமை அணியாகத்தான் இந்த சிவிங்கியாகனது கொடுக்கப்பட்டிருக்கிறது. சரி, இதெல்லாம் எங்க பார்க்கலாம்? ஃபர்ஸ்ட் வந்து சொன்னேன், இது ஒரு அடையாள சின்னம், அதிவேகத்தையும் மூர்க்கத்தன்மை தன்மையும் குறிக்கக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப நீங்க ஏசாயா பதினொன்னு ஆறுல படிக்கலாம், எரேமியா ஐந்து ஆறுல படிக்கலாம், இல்ல தானியேல் ஏழு ஆறுல படிக்கலாம், இல்ல ஓசியா ஆஹ் பதிமூணு ஏழாவது வசனத்துல படிக்கலாம். இப்படியே நீங்க பாத்தீங்கன்னா இப்ப இங்க புதிய எரேமியா பதிமூணு முப்பத்தி மூணுலயும் நீங்க இருபத்தி மூணுலயும் நீங்க இந்த வசனத்தை ஆராய்ந்து பார்க்கலாம். சரிங்க, இப்ப ஆஹ் இன்றைய ஆஹ் இப்ப நம்ம எப்படி இந்த வேத வசனங்களை ஒரு சூழ்நிலைக்கு பயன்படுத்தக்கூடிய ஆஹ் அறிக்கைகளின் தொகுப்பாகத்தான் அல்லது நீதிமொழிகளாக கருதி வாசிப்பதுதான் சில கிறிஸ்தவர்கள் வேத ஆராய்ச்சியில செய்கிற ஒரு முக்கியமான தவறு. நம்ம எப்பயுமே ஒரு காரியத்தை படிக்கிறப்ப ஆண்டவர் வந்து இதற்குரிய தேடுதலையும் புரிதலையும் பாருங்க. இப்ப வந்து தானியேலையும் வெளிப்படுத்துதலையும் நீங்க ரெண்டு அதிகாரத்தையும் படிச்சா மட்டும்தான் உங்களால புரிந்து கொள்ள முடியும். அவர் அந்த ஆஹ் தூ பாருங்க, இப்ப தானியேலையும் அந்த மிருகத்தினுடைய முத்திரையை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா நம்ம என்ன பண்ணணும்? தானியேலையும் வெளிப்படுத்தல் அதிகாரத்தையும் நம்ம படிக்கணும். சரிங்க. இப்ப ஆஹ் இங்க ஒரு கீழே ஒரு கொஸ்டின் கொடுத்துருக்குறாங்க. இந்த கொஸ்டினை பாருங்க. இந்த கொஸ்டினை பாத்தீங்கன்னா புரியும். ஆஹ் அதனால ஒரு குறிப்பிட்ட தலைப்பு பற்றி குறிப்பிட்ட சில வசனங்களை மட்டும் ஆராயாமல் அந்த தலைப்பு பற்றி வேதாகம் சொல்கிற அனைத்தையும் ஆராய்வதும், அதுக்குதான் நான் ஒரு சில உதாரணங்கள்லாம் சொன்னேன். இப்ப சிவிங்கினா எப்படி இருக்கும், சிவப்பு ரத்தம்னா எப்படி இருக்கும், சிலுவைனா அதுக்கு என்ன, நீங்க ஆஹ் எத்தனை வசனங்கள் மேற்கோள்கள் ஆஹ் வேதாகமத்துல காட்டப்பட்டிருக்கிறது என்று சொல்லி கூட நீங்க பார்க்கலாம். ஆஹ் இப்ப பாருங்க, இங்க ஒரு சாதாரண ஒரு ஒரு சின்ன உதாரணத்திற்கு அவங்க கீழே ஒரு விஷயத்தை கொடுத்திருக்கிறாங்க. மரித்தோரின் நிலையை எடுத்துக்கொள்வோம், அதற்கு தாங்கள் விரும்புகிற அர்த்தத்தை ஆஹ் சொல்வதற்கு குறிப்பிட்ட வசனங்களை பயன்ப மட்டும் பயன்படுத்துகிற நபர்களை பற்றி உங்களுடைய அனுபவம் என்ன, அவர்களுக்கு பதில் அளிக்க சிறந்த வழி என்ன? ஆமா, இது நான் நிறைய தடவை வந்து இது பண்ணியிருக்கேன். நான் உங்களுக்கு ஏற்கனவே ஒரு தடவை சொல்லியிருக்கிறேன். மரித்தவர்கள் வந்து எல்லாரும் உத்தரா உத்தரா உத்திராட அந்த ஸ்தலத்துல போய் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் ரோமன் கேத்தலிக்ல சொல்லுவாங்க. கல்லறை திருவிழா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அந்த நவம்பர் மாசத்துல கொண்டாடுவாங்க. சரி, அப்படின்னா அவங்க எல்லாம் என்ன நினைக்கிறாங்க, செத்தவங்க எல்லாம் உயிரோட அங்க போய் பரலோகத்துல போய் இருப்பாங்க, கெட்டது செஞ்சாங்கன்னா நரகத்துல போய் இருப்பாங்க, கொதிக்கிற எண்ணெய் சட்டியில போட்டு வறுப்பாங்க, இல்ல அங்க போயிட்டு வந்து அவங்களுக்காக நம்ம ஜெபம் பண்ணோம்னா அவங்க கரெக்டா வந்து இதுக்கு போயிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்ப்போம். சரி, இந்த மரணத்தை பத்தி ஆஹ் பொதுவா என்ன கேள்வி கேட்கலாம் அப்படி கேள்வி கேட்பாங்க அப்படின்னு சொன்னா ஆஹ் ரெண்டு கொரிந்தியர் அஞ்சு ஏழு எட்டுல பார்க்கலாம். ஆஹ் தேகத்தில் குடியிரு குடி சாரி எனக்கு கொஞ்சம் கண்ணாடி ப்ராப்ளம், ஒரு நிமிஷம். ஓகே, ஆஹ் தேகத்தில் குடியிராதிருப்பதை பற்றியும் தேகத்தில் குடியிருப்பதை பற்றியும் பவுல் சொல்வது என்ன? அதாவது ரெண்டு கொரிந்தியர் அஞ்சுல அஞ்சாவது அதிகாரம் ஒண்ணுல இருந்து பதினொன்னு வரைக்கும் வரைக்கும் வச்சு பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான சரீரங்களை குறிச்சு பவுல் பேசுறாரு. என்ன பேசுறாருன்னா, ஒண்ணு வந்து ஆஹ் நோய்வாய்ப்பட்டு ஆஹ் மறிச்சு அழிந்து போகக்கூடிய இந்த பூலோக சரீரத்தை பத்தி பேசுறாரு. இன்னொன்னு மகிமையான நித்திய அழியாத பரலோக சரீரத்தை பத்தி இங்க பேசுறாரு என்று சொல்லி நம்ம பாக்குறோம். அப்ப பாருங்க, ஆஹ் இப்ப ரெண்டு ரெண்டு விதமான சரீரத்தை குறிச்சு பவுல் இங்கே பேசுறாரு. அப்ப அவங்க என்ன நினைக்கிறாங்க, அப்ப இறந்து போன பிறகு எல்லாரும் வந்து என்ன பண்ணிடுறாங்க, இன்னொரு சரீரத்தை பெற்றுக்கொண்டு பரலோகத்துல போயிட்டு அங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. இங்க பாருங்க, தேகத்தில் குடியிருப்பது என்று கூறும்போது அழிவுள்ள இந்த சரீரத்துடன் நாம் இருப்பதை குறித்து பேசுகிறார். தேகத்தில் குடியிராதிருப்பது என்று கூறும்போது மகிமையானதும் அழியாமை உள்ளதுமான சரீரத்தை நாம் பெறுவதை பற்றி பேசுகிறார். இத வந்து அஞ்சு ரெண்டு கொரிந்தியர் அஞ்சு நாலுல மரணமானது ஜீ மரணமானது ஜீவனாலே விழுங்கப்படும் என்கிறார் பவுல். இயேசு கிறிஸ்துவின் வருகையின் போது நாம் அந்த சரீரத்தை பெறுவோம் என்று பார்க்கிறோம். அப்ப ஒண்ணு கொரிந்தியர் பதினஞ்சு ஐம்பத்தி ஒண்ணு ஐம்பத்தி நாலுல எப்படி பார்க்கிறோம் அப்படின்னா, அழிவுள்ளதாகிய இது அழியாமையையும் சாவுக்கு ஏதுவாகிய இது சாவாமையும் தரித்து கொள்ள வேண்டும். இயேசு வரும்போது அவர் தரும் அழியாமையை சுதந்திரித்துக் கொள்ளும் ஆசையை பவுல் ரெண்டு கொரிந்தியர் ஐந்து ஆஹ் அஞ்சுல வந்து நம்ம ஒண்ணு கொரிந்தியர் பதினஞ்சிலும் வெளிப்படுத்துறார் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறோம். அப்ப மரித்தார் தூங்குகிறார்கள் அப்படின்னு சொன்னா எந்த ஒரு இருந்த அஞ்சனம் பாக்குற ஸ்திரீ ஆஹ் தீர்க்கதரிசியாக சாமுவேலை வந்து மரித்தோரிலிருந்து எழும்ப பண்ணினாள் என்று சொல்லி அவங்க சொல்லுவாங்களே, இப்ப அதுக்கு என்ன சொல்லுவீங்க? இப்ப ஒண்ணு சாமுவேல் இருபத்தெட்டு பதினஞ்சுல ஆஹ் பார்க்கணும். இப்ப சாமுவேல் வந்து ஆஹ் சாமுவேலை வந்து மரித்தோரிலிருந்து எழும்ப பண்ணினாள் அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஒரு ஸ்திரீ வந்து சொல்றாளே, அப்ப அத மேற்கோள் காட்டி ஆஹ் நம்ம இடத்துல கேட்கிறப்ப நம்ம எப்படி வந்து பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா தெளிவா சொல்லணும். பாருங்க, அஞ்சனம் பார்க்கிறவர்களை இஸ்ரவேலில் துரத்திவிட வேண்டும் என்பது தேவனுடைய தெளிவான கட்டளை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்குறோம். இது போன்ற மந்திரவாதங்கள் பிசாசிலிருந்து வருபவை என்று வேதாகமம் தெளிவா கூறுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்குறோம். இதை நம்ம எங்க பார்க்கலாம் அப்படின்னா உபாகமம் பதினெட்டாவது அதிகாரம் பத்துல இருந்து பதினஞ்சாவது வசனம் வரைக்கும் நம்ம பார்க்கலாம். இல்லைன்னா ஏசாயா நாற்பத்தி ஏழாவது அதிகாரம் பதிமூணுல இருந்து பதினாலாவது வசனம் வரைக்கும் படிக்கலாம். இப்ப இந்த சாமுவேலுடைய ஆலோசனை சவுல் ஏற்கனவே நிராகரித்து விட்டார். சவுல் தேவனிடத்தில் விசாரிப்பது விசாரித்த போது அவருக்கு வந்து எந்த பதிலும் கிடைக்கல. அப்ப கர்த்தரிடத்திலிருந்து பதில் கிடைக்காததுனால இந்த சவுல் என்ன பாக்குறாரு, எந்த ஊரில் இருந்த அஞ்சனக்காரியை சவுல் நாடினார் என்று சொல்லி பாக்குறோம். பாருங்க, சாமுவேலை சவுல் பார்த்தார் என்று வேதாகமம் சொல்லது கிடையாது, சொல்லவே இல்லை. அதை நீங்க தெளிவா இருக்கணும். இங்க சாமுவேலை சவுல் பார்த்தார் என்று வேதாகமம் சொல்லவில்லை. தேவர்கள் பூமிக்குள்ளிருந்து ஏறி வருகிறதை காண்கிறேன் என்று அந்த ஸ்திரீ சொன்னபோது வந்தது சாமுவேல் என்று சவுல் நினைத்து கொண்டதாக ஒண்ணு சாமுவேல் இருபத்தெட்டு பதிமூணு பதினாலுல நம்ம பாக்குறோம். அப்ப இங்க நீங்க ஒண்ணு தெளிவா புரிஞ்சுக்கணும், மரித்தோர்கள் ஒன்றும் அறியார்கள் என்று சொல்லி நம்ம பாக்குறோம். ஏன்னா பிரசங்கி ஒன்பது அஞ்சுல அதைத்தான் அங்க நம்ம பாக்குறோம். எனவே இறந்தோருடைய தோற்றத்தில் சாத்தான் மக்களை ஏமாற்றுகிறான் என்று சொல்லி வெளிப்படுத்துதல் பதினாறு பதினாலுல நம்ம வாசிக்கிறோம். சரிங்க, இப்ப ஆஹ் சாவு எனக்கு ஆதாயம், தேகத்தை விட்டு பிரிந்து கிறிஸ்துவுடனே இருக்க எனக்கு ஆசை என்று பிலிப்பு ஒன்று இருபத்தி ஒண்ணு இருபத்தி மூன்றுல பவுல் சொல்வதால் மரித்தவர்கள் உடனே பரலோகம் செல்வதற்கு வாய்ப்பு இருப்பதா தெரியுதே அப்படின்னு சொல்லிட்டு இந்த வசனத்தை மேற்கோள் காமிச்சு உங்கள்கிட்ட கேட்கலாம் இல்லைங்களா? அப்ப நீங்க அப்ப என்ன சொல்லணும் அப்படின்னா பாருங்க, அதுக்கும் பாருங்க, ஓரிடத்தில் ஒன்றையும் இன்னொரு இடத்தில் வேறொன்றையும் பவுல் சொல்வதில்லை. கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் இயேசுவின் இரண்டாம் வருகையில் உயிர்த்து நித்திய வாழ்வை பெறுவார்கள் என்று பவுல் தெளிவாக சொல்லி இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்னு தெசலோனிக்கேயர் நான்கு பதினாறு பதினேழுலையும் ஒன்று கொரிந்தியர் பதினைந்து ஐம்பத்தி ஒண்ணுல இருந்து ஐம்பத்தி நான்கு வரைக்கும் நம்ம வாசிக்கலாம். இப்ப பவுல் பிலிப்பியர் மூணு இருபது இருபத்தி ஒண்ணுல என்ன சொல்றாரு? நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது, அங்கே இருந்து கர்த்தராய் இருக்கிற இயேசு கிறிஸ்து என்னும் இரட்சகர் வர எதிர்பார்த்து கொண்டிருக்கிறதற்கு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அவர் நம்முடைய அற்பமான சரீரத்தை தம்முடைய மகிமையான சரீரத்திற்கு ஒப்பாக மறுரூபப்படுத்துவார் என்று கூறுகிறார். அப்ப தீமோத்தேயுக்கு எழுதும் பொழுது அவர் என்ன சொல்றாரு? நான் நல்ல போராட்டத்தை போடினேன் போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், ஆஹ் ஆஹ் விசுவாசத்தை காத்து கொண்டேன், இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. அப்ப நீதியுள்ள நியாயாதிபதியாக கர்த்தர் அந்நாளிலே அதை எனக்கு தந்தருள்வார். எனக்கு மாத்திரமல்ல, அவர் பிரசன்னமாகுதலை விரும்பும் யாவருக்கும் அதை தந்தருள்வார் என்று சொல்லி இங்கே சொல்லியிருக்கிறாரு. அப்ப ரெண்டு தீமோத்தேயு நாலு ஏழு எட்டுல நாலாவது அதிகாரம் ஏழு எட்டு வசனத்துல கிறிஸ்துவை நேருக்கு நேர் பார்த்து நித்தியத்தை பெறும் வாய்ப்பு ஆஹ் அவர் வருகையில் இருப்பதால் அந்த வருகைக்காக பவுல் ஆவலோடு காத்திருந்தார். அதனால தான் மரணம் ஆதாயம்தான். ஆஹ் ஏனெனில் ரோமர் கிறிஸ்துவிலிருந்து விடுதலை கிடைக்கும், சாத்தானின் சோதனையிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும். மரணம் ஒரு தூக்கம் என்பதால் மரணத்திற்கு பின் சுய நினைவுடன் அவர் அனுபவிக்க போகிற காரியம் அவர் தேவனோடு இருப்பதுதான். அதற்கிடையில் அவர் ஒன்றும் அறியாத நிலையில் தான் இருப்பார் என்று சொல்லி இங்க தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. அப்ப யாரு என்ன கேட்டாலும் இந்த காரியங்களை நீங்க மேற்கோள் காட்டி அவங்களுக்கு எடுத்து சொல்லலாம். அப்படின்னா பாருங்க. அப்புறம் இன்னொன்னு முக்கியமா ஒண்ணு சொல்லுவாங்க, ஐஸ்வர்யவான் லாசருவும் ஆஹ் லாசருவும் ஐஸ்வர்யவான் லாசரு உவமையில ஆஹ் அவங்க வந்து ஆஹ் அந்த மரணத்தின் போது ஐஸ்வர்யவான் நகரத்துக்கு சொன்னப்பட்டதாகவும் ஆஹ் லாசர் வந்து பரலோகத்திற்கு செல்வதாகவும் பார்த்திருக்கிறோமே. அப்ப மருத்துவர்கள் தூங்குகிறதால தூங்குகின்றார்கள் அப்படின்னு சொன்னா இது எப்படி சாத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. சரி, நீங்க வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், இது வந்து ஒரு உவமை. காணாமற் போன ஆடு, காணாமற் போன காசு, காணாமற் போன மகன், அநீதியில உக்கிரனக்காரன், இதெல்லாம் முடிச்சு அஞ்சாவதாதான் இந்த ஐஸ்வர்யவான் லாசரு ஆஹ் உவமையும் வருது. அப்ப இதுல என்ன ஒரு அஹ் ஒழுக்க நியதி கற்றுக் கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம வந்து இதுல வந்து முக்கியப்படுத்தக்கூடாது. ஆனா அங்க எதை சுட்டி காட்டுகிறது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். இப்ப ஆடு சொல்றாரு அப்படின்னா ஆட்டுக்கு நாலு கால் இருக்கு, நமக்கு நாலு கால் இருக்கா யோசிக்கணும். அப்ப நம்ம அந்த கா அந்த அந்த கா உவமையின் மூலமாக நமக்கு என்ன காரியத்தை எடுத்து சொல்லப்படுகிறார் எடுத்து சொல்லப்படுகிறது அப்படின்னு சொல்ற அந்த அர்த்தத்தை மட்டும்தான் நம்ம பார்க்கணும். பாருங்க, ஐஸ்வர்யவான் லாசரு உவமையை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா அங்க வந்து ஆஹ் ஆஹ் நரகமும் பரலோகமும் எவ்வளவு தூரம் இருக்கும். அங்கே இருந்து அவர் கூப்பிடுறாரு, இங்கே இருந்து இவர் கேட்கிறாரு. இங்க இருந்து இவர் கேட்கிறப்ப அங்க இருந்து அவர் வந்து நீங்க எனக்கு தண்ணியை கொடுங்க, அப்ப நான் தாகத்தை தீர்த்துக்குவேன், இல்லைன்னா ஆஹ் இன்னொரு இடத்துல ஆபிரகாம் மடியில போய் உட்காந்துக்கிறாரு அப்படின்னா எல்லாரும் போய் ஆபிரகாம் மடியில போய் உட்கார முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து சொல்லப்படுது. அதுவும் சிந்திக்க வேண்டியதுதான். பாருங்க, ஆஹ் ப பரலோகத்துக்கு போன விசுவாசிகள் எல்லாம் நரகத்துல இருக்க அந்த புலம்பல்கள் எல்லாம் கேட்டுக்கிட்டே இருப்பாங்களா? கிடையாது இல்லைங்களா? அது எவ்வளவு பெரிய ஆழத்துல இருக்கும், நம்ம எவ்வளவு பெரிய உயரத்துல இருப்போம் இல்லைங்களா? அப்ப வந்து ஆஹ் பரலோகவாசிகள் இப்படி கேட்டுக்கிட்டே இருந்தா இவங்க அழுகுற சம்பள புலம்பல் எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டே இருந்தா அவங்க அங்க மகிழ்ச்சியா இருக்க முடியுமா? பரலோகத்துல இருக்க முடியுமா? முடியாது. அப்ப இது ஒரு உவமையா தான் அங்க காட்டப்படுகிறது. அப்ப பாருங்க, ஆஹ் மூணு பாடங்களை தான் போட்டிருக்கிறாரு. என்ன மூணு பாடங்கள் அப்படின்னா, தேவ தயவை பெற்றதாலேயே பணக்காரர்களிடம் பணம் இருக்கிறது என்று யூதர்கள் நினைச்சாங்க. ஆனா பேராசையினாலும் வஞ்சகத்தினாலும் ஏழைகளை ஒடுக்குவதாலும் சம்பாதிக்கிற பணம் தேவதயாவுக்கு அடையாளம் என்று எண்ணக்கூடாது என்று இயேசு அங்க வெளிப்படுத்துறாரு. இப்ப மரணத்திற்கு பிறகு மனம் திருவதற்கு இன்னொரு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்க அவர் வலியுறுத்துறாரு என்று சொல்லி பாக்குறோம். எதுல? இந்த லாசருவையும் ஆஹ் இந்த ஐஸ்வர்யவான் உவமையிலையும் நம்ம பாக்குறோம். ஐஸ்வர்யவான் லாசரு உவமையில இந்த கருத்தை பாக்குறோம். அப்ப ராட்சி ரட்சிப்பை பற்றி வேதாகம் சொல் தெளிவான உபதேசத்தை பரிசேயர் ஏற்றுக்கொள்ளாவிட்டால் மரித்தோரிலிருந்து ஒருவர் எழுப்பப்பட்டாலும் அதை நம்ப மாட்டார்கள் என்று இயேசு இங்கே திட்டவட்டமா சொல்றாரு. அதனாலதான் நம்ம வந்து ஆஹ் இங்க இது மாதிரி அப்புறம் இன்னொன்னு சொல்லுவாங்க, இந்த பூமியிலிருந்து எழுப்பப்படுகிற ரத்தம் வந்து ஆஹ் ஆண்டவருடைய சந்நிதி வரைக்கும் எட்டுது. ஆபேலுடைய ரத்தம் வந்து ஆஹ் அங்க கூப்பிடுது, உன் சகோதரன் ரத்தத்தின் சத்தம் பூமியிலிருந்து என்னை கூப்ப கூப்பிடப்படி கூப்பிடுகிறது என்று ஆதியாகமம் நாலு பத்துல கூறப்பட்டிருக்குதே. அப்படின்னா அப்ப வெளிப்படத்துல ஆறு ஒன்பது பதினொன்னுல அதோட அர்த்தம் என்ன? பலிபீடத்திற்கு அடியில் ஆத்துமாக்கள் இருப்ப இருப்பதாகவும் அவை எங்கள் ரத்தத்தை குறித்து எதுவரைக்கும் நியாயம் தீர்ப்பு செய்யாமல் பழி வாங்காமலும் இருப்பீர் என்று ஆஹ் கேட்டதாகவும் கூறுகிறது. பாருங்க, இந்த வசனத்தை ஆஹ் நான் என்னுடைய சொந்த அனுபவத்துல சொல்றேன். இந்த வசனத்தை மேற்கோள் காட்டி சபை, அதாவது புராட்டஸ்டன்ட் மக்களே இந்த வசனத்தை மேற்கோள் காட்டி பேசுவாங்க, ரத்தம் வந்து ஆண்டவருடைய சந்நிதிக்கு போய் பேசும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, பேசாத காரியங்கள் பேசுவதாக சொல்லப்படுவதை வேத பகுதிகளில பார்க்கிறோம். உன் சகோதரனுடைய ரத்தத்தின் சத்தம் பூமியிலிருந்து என்னை நோக்கி கூப்பிடுகிறது என்று ஆதியாகமம் நாலு பத்துல கூறப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அப்ப ஆபேலின் ரத்தம் பேசியதா அப்படின்னு கேட்கணும். ஆபேலின் மேல் ஆண்டவருக்கு இருந்த அக்கறையை இந்த பேச்சின் மூலமாக தேவன் வெளிப்படுத்தினார் என்று பார்க்கிறோம். அப்ப எபிரேயர் பனிரெண்டு இருபத்தி நாலின் படி ஆபேலுடைய ரத்தம் பேசினதை பார்க்கிலும் நன்மையானவைகளை பேசுகிற ரத்தமாகிய தெளிக்கப்படும் ரத்தத்தினிடத்திற்கும் வந்து சோ சேர்ந்திருக்கிறோம். அதாவது மன்னிப்பு, இரக்க, மீட்பு. இதை பற்றி இயேசுவின் ரத்தம் பேசுகிறது. உண்மையிலேயே இயேசுவின் ரத்தம் பேசுகிறதா? இல்லையே. தேவன் நம்முடைய பிள்ளை, தேவன் தம்முடைய பிள்ளைகளை மறந்து விடவில்லை என்பதை ஆஹ் வெளிப்படுத்துதல் ஆ வெளிப்படுத்துதல் ஆறுல நாம பார்த்த அடையாளத்தின் மூலமாக விளக்குகிறார். தங்களை உபத்திரவப்படுத்தினவர்களுக்கு நியாயம் செலுத்த வேண்டும் என்று இரத்த சாட்சிகளின் ரத்தம் பேசுவதாகத்தான் அங்கே பார்க்கிறோம். வேதாகமத்துல ஆத்மா ஆத்மா என்ற ஒரு வார்த்தை ஒரு மனுஷனை குறிக்கிற வார்த்தை அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ரோமர் பதினொன்னு பதிமூணு ஒன்று, எசேக்கியேல் பதினெட்டு நான்கு, அப்போஸ்தலர் இருபத்தி ஏழு முப்பத்தி ஏழு அந்த அர்த்தமும் இருக்கிறது என்று சொல்லி பார்க்கிறோம். எபிரேயர் பதிமூன்று பதினேழுல ஆஹ் பார்க்கலாம். பதிமூணு பதினேழு, ஒன்னு பேதுரு நான்கு பத்தொன்பது, மத்தேயு பத்து இருபத்தி எட்டு, அப்புறம் வெளிப்படுத்தல் ஆறு ஒன்பதுல இப்படி சொல்லப்படுது. இயேசுக்காய் இயேசுவுக்காய் கொல்லப்பட்டவர்களின் ரத்தமானது ஆபேலின் ரத்தத்தை போல நியாயம் வேண்டி கூட்டி கூப்பிட்டது. இறுதி நியாய தீர்ப்பு உண்டு, இயேசுவே எல்லாவற்றையும் சரி பண்ணுவார். அப்ப இறுதி நியாய தீர்ப்பின் காலத்துலதான் இயேசுவானவர் எல்லாவற்றையும் சரி பண்ணுவார். ஆனா ஆஹ் இப்படித்தான் நமக்கு ஒரு சில இடத்துல இதெல்லாம் நமக்கு தெளிவா இல்லை அப்படின்னு சொன்னா ஆஹ் நாமளும் வஞ்சிக்கப்படுகிற பிள்ளைகளாக மாறி விடுவோம் அப்படின்னு சொல்றதுல ஆஹ் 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 நாமளும் வஞ்சிக்கப்படுவோம். இப்படி நம்ம இந்த விஷயத்துல எல்லாம் நம்ம தெளிவா இல்லை அப்படின்னு சொன்னோம். சரி, அப்படின்னா ஆத்துமா அழியாததா? பாருங்க, வேதாகமத்துல ஆயிரத்தி அறுநூறு இடங்கள்ல வந்து ஆத்மா அப்படின்ற ஒரு வார்த்தை வருகிறது என்று சொல்லி நம்ம பாக்குறோம். ஆனா எந்த இடத்துல அழியாத ஆத்மா அப்படின்னு சொல்லி எந்த இடத்துலயுமே அழியாத ஆத்மா அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடவே இல்லை, சொல்லப்படவும் இல்லை. பாவம் செய்கிற ஆத்மா சாகும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எசேக்கியேல் பதினெட்டு நான்குல கூறுது. சரீரமும் ஆத்மாவும் நரகத்தில் அழிந்து போகும் என்று இயேசு சொன்னார். மத்தேயு பத்து இருபத்தெட்டு. ஆஹ் தேவனுக்கு மாத்திரமே அழியாமை உண்டு.
பாருங்க, ஏதேன் தோட்டத்துல பிசாசு சொன்னது முதல் பொய் என்னது? மரணத்தை பற்றித்தான். நீங்கள் சாகவே சாவதில்லை அப்படின்னு சொல்லி சொன்னான். ஆனால் வேதாகமோ வேதாகமம் என்ன சொல்லுது? பாவத்தின் சம்பளம் மரணம். பாவம் நரகத்தில் நித்தியமாய் வாழும் நித்திய வாழ்வை ஆஹ் தரப்போவது இல்லை. தேவனுடைய சமூகத்திலிருந்து முற்றிலுமாய் நீக்கப்பட்டு அழிக்கப்பட்டு போவார்கள் என்று சொல்லி நம்ம அங்க பாக்குறோம். மனிதன் அழியக்கூடியவன் என்று சொல்லி யோபு நான்கு பதினேழுல நம்ம பாக்குறோம். அப்ப ஆஹ் சோ இது மாதிரி ஒரு ஒரு ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஆண்டவர் வேதாகமத்துல நிறைய காரியங்களை மேற்கோள் காட்டி இருக்கிறார். நாம தெளிவா அதை பத்தி தெரிஞ்சு வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பாக்குறோம். ஆஹ் அப்ப மறுபிறவின்னு சொல்றாங்களே, அதை பத்திலாம் என்ன? மறுபிறவி இரண்டு யூகங்களின் அடிப்படையில் தான் மறுபிறவி அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறார்கள். முதலாவது, மனிதவர்கள் மனிதர்கள் தங்கள் சொந்த நற்கிரியைகளினால் தங்களை சுத்தமாக்கி கொள்கிறார்கள் என்ற ஒரு யூகம். இரண்டாவது, மனிதனுடைய சரீரம் மரணம் அடைந்த பிறகு அவனுடைய ஆத்மா அழியாததாய் நிலைத்திருக்கிறது என்று சொல்லியும் இன்னொரு யூகம் பாக்குறோம். அப்ப இந்த ரெண்டுமே எப்படிப்பட்டதா இருக்கிறது என்று சொல்லி பார்த்தா தவறானவையா தான் இருக்கிறது. கிறிஸ்துவின் மேல் வைக்கும் விசுவாசத்தினாலேயே நம்ம ரட்சிக்கப்படுகிறோம் என்று சொல்லி நம்ம எபேசியர் ரெண்டு எட்டுல பாக்குறோம். ரோமர் மூணாம் அதிகாரம் இருபத்தி நாலுல இருந்து முப்பத்தி ஒண்ணுல இருந்து படிக்கிறோம். உயிர்த்தெழுதல் நடக்கும் வரை தூங்குவதே மரணம் என்று சொல்லி ஒண்ணு தெசலோனிக்கேயர் நான்காம் அதிகாரம் பதினஞ்சு பதினாறுல நம்ம படிக்கிறோம். அப்ப நம்ம நல்லா தெளிவா புரிஞ்சுக்கணும், மனிதனுடைய மரணத்திற்கு பிறகு ரட்சிப்ப ரட்சிக்கப்பட இன்னொரு வாய்ப்பு கிடையாது என்று சொல்லி எபிரேயர் ஆஹ் ஒன்பது இருபத்தி ஏழுல பாக்குறோம். அப்படின்னா இன்றைய எப்படிப்பட்ட நாள்? ரட்சணிய நாள். ரெண்டு கொரிந்தியர் ஆறு ரெண்டின் பிரகாரம் இன்றே ரட்சிக்கப்பட ரட்சணிய நாள் என்று சொல்லி நம்ம தெளிவா நம்முடைய மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். அதுக்குதான் வேத வசனங்களை ஒரு குறிப்பிட்ட ஒரு சூழ்நிலைக்கு பயன்படுத்தக்கூடிய அறிக்கைகளின் தொகுப்பாக ஆஹ் அல்லது நீதிமொழிகளாக கருதி ஆஹ் வாசிக்கிறதுனாலதான் சில கிறிஸ்தவர்கள் வேத ஆராய்ச்சியில செய்கிற ஒரு முக்கியமான தவறு என்று சொல்லி ஆஹ் இங்க புத்தகத்தை நம்முடைய ஓய்வு நாள் புத்தகத்துல எழுதியிருக்கிறாங்க. இப்ப நான் படிச்சது எல்லாமே Mark Finley, pastor Mark Finley அவர்கள் எடுத்து கொடுத்த ஒரு காரியங்கள் தான். அவர் அவர் கொடுத்த அந்த காரியங்களை தான் நான் உங்களுக்கு இங்க மேற்கோள் காட்டியிருக்கிறேன். அவர் வேதாகமத்தை வைத்து எல்லாவற்றையும் தெளிவாக கொடுத்திருக்கிறார். பாருங்க, தீர்க்க தரிசனத்தை அணுகிற இந்த அணுகுமுறைக்கும் ஒரு குறிப்பிட்ட வசனத்தை அதன் பின்னணியை பார்க்காமல் ஒட்டுமொத்த வேதாகமம் சொல்வதை பொருட்படுத்தாமல் அப்போதைய நிகழ்வுகளோடு மட்டும் சம்பந்தப்படுத்தி பார்க்கிற அணுகுமுறைக்கும் ஆஹ் வித்தியாசம் இல்லை. அதனாலதான் சொன்னேன், சவுல் சாமுவேல், சாம் சவுல் போய் சாமுவேலை பாக்குற அஞ்சனம் பாக்குற இடத்துல போயிட்டு பார்த்துட்டு சாமுவேலை கூப்பிட்டு கேட்கறதெல்லாம் வந்து ஒரு காரியமே கிடையாது. ஏன்னா மரித்தவர்கள் மரித்தவர்கள் தான், அவர்களுக்கு ஒன்றும் தெரியாது, அவர்கள் தூங்குகிறார்கள், அவ்வளவுதான் தெரியும் இல்லைங்களா? ஆனா இங்க பார்த்தது யார? ஆஹ் என்ன சொல்றது, ஆஹ் ஆஹ் அதுக்கு என்ன பேர் சொன்னேன், சா இந்த ஆஹ் பாருங்க, அதுக்கு நான் ஒரு வார்த்தை சொன்னேன், தேவர்கள் பூமிக்குள்ளிருந்து ஏறி வருகிறதை காண்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்திரீ சொன்ன போது அவர் சாமுவேல் தான் வந்துட்டாருன்னு நினைச்சுதான் பேசினாரு. ஆனா மரித்தோர்கள் ஒன்றும் அறியார்கள் என்று சொல்லி நம்ம தெளிவா பாக்குறோம். இப்படித்தான் ஆஹ் இப்படி ஆஹ் நம்ம தெளிவா இல்லை அப்படின்னு சொன்னா நம்ம மற்றவர்கள் சொல்வதை அதிகமாய் கேட்டு நம்மை நாமே குழப்பிக் கொள்வதற்கு ஒரு ஆஹ் நேரம் வந்துவிடும். அதனால அந்த அது அதன் மாதிரியெல்லாம் இல்லாதபடிக்கு நாம் தெளிவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்ப இவங்க இப்படி எல்லாம் பேசினாங்கன்னா நம்ம என்னென்னலாம் பண்ணலாம், எதெல்லாம் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தெளிவான ஒரு காரியத்தை எடுத்து சொல்லலாம். இது மாதிரிலாம் வசனங்கள் இருக்குது, பைபிள்ல நிறைய வசனங்கள் இருக்குது, ஆஹ் எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நீங்க வந்து ஆஹ் ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, இயேசு மீண்டும் வரும்போது நாம் அழியாமையை பெற்றுக்கொள்கிறோம். இது எங்க இருக்குது? ஒண்ணு கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் ஐம்பத்தி ஒண்ணுல இருந்து ஐம்பத்தி நாலு வரைக்கும் வாசிக்கலாம். மரித்தவர்கள் என்ன பண்ணுவாங்க? தூங்குவாங்க. மரித்தவர்கள் தேவனை துதியார்கள் என்று சொல்லி சங்கீதம் நூத்தி பதினஞ்சு பதினேழுல நம்ம படிக்கிறோம் அப்படின்னு சொல்லி பாக்குறோம். ஆஹ் அப்ப கடைசி நாள்ல வந்து கடைசி நாள்லதான் தேவனை பார்ப்பதற்கு நீதிமான்கள் உயிர்த்தெழுவார்கள் என்று சொல்லி எங்க பாக்குறோம் அப்படின்னா யோபு பத்தொன்பதாவது அதிகாரம் இருபத்தஞ்சு இருபத்தி ஆறுல நம்ம படிக்கிறோம் என்று சொல்லி நம்ம வேதாகமத்திலிருந்து எல்லா காரியங்களையும் நம்ம அவர்களுக்கு எடுத்து காட்டணும். இப்ப வெளிப்படுத்துதல் ஆஹ் அப்ப பாருங்க, இயேசு வரும் பொழுது ஆஹ் அவர் அளிக்கும் பலனாகிய நித்திய வாழ்வு அவருடனே கூட வரும் அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படுத்துதல் இருபத்தி ரெண்டு பன்னிரெண்டுல நம்ம வாசிக்கிறோம். அப்ப இதெல்லாம் வந்து நமக்கு தெரிஞ்சா மட்டும்தான் நம்ம வந்து மற்ற மக்கள் வந்து இந்த மரித்தவர்களை குறித்து பேசும் பொழுது நம்ம எடுத்து சொல்வதற்கு வசதியாக இருக்கும். சோ நம்ம தெளிவா நம்ம வேதாகமத்துல இருக்கிற காரியங்களை வேதாகமத்தை வைத்தே நாம் பார்ப்போம், பார்த்து படிப்போம். இந்த தருணத்தை கொடுத்த தேவனுக்கும் ஆஹ் இந்த ஏற்படுத்தி கொடுத்த ஐயா முத்து மோசஸ் அவர்களுக்கும் பாஸ்டர் சவுந்தரராஜன் அவர்களுக்கும் குழுவில்.